முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் ஆவணங்கள் இருக்கிறதா என்று எடப்பாடி பழனிசாமி ஆட்களை அனுப்பி தேடியதாகவும் ஜெயலலிதாவின் வீட்டில் இருந்த அதிமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் குறித்து உளவுத்துறை கொடுத்த ஆவணங்களை ஜெயலலிதா உத்தரவுப்படி சசிகலா அப்புறப்படுத்த சொன்னதால் அவற்றை தானும் டாக்டர் வெங்கடேசனும் முன்னதாகவே கிழித்து போட்டு எரித்து விட்டதாகவும் அதில் யார் யார் என்னென்ன லீலா வினோதங்களை அரங்கேற்றினர் என்பதெல்லாம் தமக்கு தெரியும் என்று டிடிவி தினகரன் கூறியிருப்பது புதிய விவாதத்தை கிளப்பி இருக்கிறது கொளநாட்டில் போய் அந்த வாட்ச்மேனை கர்ட்டிவா எல்லாம் போட்டுட்டு உள்ளார போய் ஜன்னலை உடைச்சி அங்கே ஒன்றும் பணம் காசு இருக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும் அங்கே போய் என்னத்தை ஃபைலை தேடுனாங்கல்ல அது யார் ஏன்னால் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் ஐ இது ஸ்பெஷல் பிரான்ச்சிலேருந்து ஐஜி இன்டெலிஜென்ஸு இல்லை டிஜிபி இன்டெலிஜென்ஸ்லேருந்து வர ஃபைல்லாம் எம்எல்ஏக்களை பற்றி கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மந்திரிகள் பற்றிய அம்மா கேட்டிருக்க ரிப்போர்ட்டெல்லாம் போயஸ்கார்டில் இருக்கும் நான் நிறைய கிழிச்சு போட்டிருக்கேன் நானும் டாக்டர் வெங்கடேஷும் அம்மா ரூமில் இருந்தாலும் கிழிச்சு போட்டேன் ஏன்னா அவர்கள்லாம் அவர்களுடைய வாழ்க்கைக்கே அது ரொம்ப நாங்கள் மாதிரி பிளாக்மெயிலர் கிடையாது அதெல்லாம் உட்கார்ந்து எங்கள் சித்தி அவர்கள் சொன்னதன் பேரில் அதெல்லாம் படித்து பார்த்து சிரிச்சிட்டு நானும் எனது டாக்டர் வெங்கடேஷம் எல்லாத்தையும் கொளுத்தி போட்டோம் அதெல்லாம் உட்காந்து எங்கள் சித்தி அவர்கள் சொன்னதன் பேரில் அதெல்லாம் படித்து பார்த்து சிரிச்சிட்டு நானும் என்னது டாக்டர் வெங்கடேஷம் எல்லாத்தையும்க்கு கொளுத்தி போட்டோம் எல்லாத்தையும் கொளுத்தி போட்டோம் ஏன்னா அது அம்மா அவர்களும் ஃபைலில் வச்சிருந்ததெல்லாம் அக்கா ரூமில் இருக்குப்பா அதெல்லாம் பாருங்க தேவையில்லாதெல்லாம் நீக்கிடுங்கன்னாங்க அதில் நிறைய பேர் அமைச்சர்களாக எல்லாம் இருந்தவங்க அவங்களுடைய வண்டவாளங்கள்லாம் அதில் இருந்துச்சு அதெல்லாம் கிழிச்சி போட்டுருக்கோம் அதுபோல் கொடநாட்டிலையும் இருக்குன்னு யாரோ போய் சொல்லியிருக்காங்க இல்லை இருக்காங்க அந்த பயத்தில் நான் அன்றைக்கு டெல்லியில் இன்ட்ராகேஷனில் உட்காந்துருக்கேன் கரெக்டாக இருபத்தி ரெண்டு ஏப்ரல் என்ன போய் எதுமாதிரி ரெட்டாலிக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லி ஒரு இதில் விசாரிச்சிட்டு இருந்தாங்க அன்றைக்கு அது நடந்துச்சு அவங்க போய் அந்த குருக்காவை கட்டி போட்டு உள்ளார போய் ஜன்னலை உடச்சிட்டு உள்ளார போனால் அவர் சொல்கிறார் பழனிசாமி இவர் ரொம்ப வன்மமா சொல்கிறார் அண்ணன் செங்கோட்டைன்னு அதில் எத்தனை பேர் சேர்த்தாங்க அங்கே உள்ள அந்த டைவர் ஒரு இவன் இந்த ஆப்ரேட்டர் வந்து சூசைட் பண்ணிட்டான் அந்த டிரைவர் கனகராஜ் கொல்லப்பட்டாரு இன்னொன்று அந்த ஏற கேரளாவில் வந்தாங்களே அவங்க வண்டிகள்லாம் டைமாக இதெல்லாம் இதுக்கு பெனிஃபிஷியரி யாராக இருக்க முடியும் அங்கே போய் உள்ளார போய் யார் ஆட்சியில் நடக்குது அது அந்த சூழ்நிலையை பாருங்கள் எங்கள் சித்தி ஜெயிலில் இருக்காங்க நானும் பதினேழாம் தேதி என்னை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க என்னை கட்சி விட்டு நீக்கியதுனால அவர்களுக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுச்சு இந்த ஃபைலெல்லாம் எடுத்து டிடிவி வெளியில் விட்டுடலாம் ஏன்னா அவர்களுக்கு தெரியும் ஆனால் அந்த முட்டாள்களுக்கு தெரியவில்லை எல்லாம் போய்ஸ் கேடலில் தான் இருந்துச்சு அதெல்லாம் நாங்கள் அதுக்கு முன்னாடியே கிழிச்சு போட்டோம் எங்களுக்கு அதெல்லாம் வைத்து யாரையும் பயமுத்துணுங்கிற கேவலமான பற்றிலாம் எங்களுக்கு கிடையாது அதை நானும் டாக்டர் வெங்கடேஷாக போய் கிழிச்சு போட்டேன் அதில் நான் படித்தேன் எல்லாரும் பற்றி இருந்துச்சு எல்லாருடைய லீலா வினோதங்கள் என்னென்ன எல்லாமே இருந்துச்சு அம்மா எல்லாம் அம்மா இன்டெலிஜென்ஸ் அனுப்ப வேண்டிய இது இல்லை அது அங்கே இருந்தது அது அம்மா ரூமில் இருக்கும் நாங்கள் பழைய இதில் பார்த்துருக்கேன் அம்மாவே கொடுப்பாங்க இந்த பாருப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு கொடுப்பாங்க அவங்களுக்கு வெறும் அந்த பச்சைக்காய் வரும்பாங்க அதில் உள்ளதெல்லாம் ஃபைலில் வச்சுருந்ததில் நான் பார்த்துட்டு ஏன்னா இல்லை அதெல்லாம் என்னென்னு பார்த்து கிழிச்சு போட்டுக்கிட்ட மீன் வேறு யாரையும் நம்ப முடியாது நாங்கள் ரெண்டு பேர் படிச்சுட்டு சிரிச்சுட்டு எல்லாத்தையும் ஸ்வெட்டரில் போட்டு அடித்து அப்புறம் கொளுத்தி போட்டோம் அது பாவம் பழனிசாமி அங்கே போய் தேடிட்டுருந்தார் அது காரணம் நான் அதான் வெளில விட்டுருவேன் என்ன வந்து என்னோடய கைதுக்கு காரணமாக இருக்கும் என்ன விட்டு நீக்கிட்டு விடணும் அதுதான் என்றைக்குமே டிடிவி தேவன் பழனிசாமிக்கு சின்ன தான் அதை நான் என்னதான் வச்சுக்கோங்க ஏன்னா துரோகத்தை வீழ்த்தாமல் நான் வந்து யார் தடுத்தாலும் மாட்டேன் என்னுடைய சோபம் எல்லாருக்கும் தெரியும் இது அம்மாட்ட வளர்ந்த நாங்கள் கற்றுக்கொண்டது இது எதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம் என்ன ஆனாலும் சரி பழனிசாமிங்கிற துரோகத்தை வீழ்த்தாமல் தினகரன் டிடிவி தினகர் ஓய மாட்டார்